இன்று நாங்கள் இஸ்ரேலினுடைய மிக மோசமான நடவடிக்கைகள் தொடர்பாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். உலகத்திலே இருக்கிற அத்தனை நாடுகளுமே இன்று அவர்களை கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய செயற்பாடு, பச்சிளம் குழந்தைகளை, பாலவர்களை கொலை செய்வதும், கட்டிடங்களை குண்டுபடுவதும் உலகத்திலே யாரும் சிந்திக்க முடியாத ஒரு மனிதாபிமானமற்ற மிக கேவலமான மிருகத்தனமான முறையிலே இன்று அந்த இஸ்ரேல் அரசாங்கம், ஒரு அரசு மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது. நாளான கட்டடங்களை உடைத்து மக்கள் உணவுக்காக வரிசையிலே போலினிலே நிற்கின்ற போது அந்த வரிசைகளிலே குண்டுகளை வீசி மக்களை அழிக்கின்ற மிக கேவலமான மோசமான ஒரு இனம்தான் இஸ்ரவேலர்கள் என்று உலகம் முழுவதும் என்று இயேசு கொண்டிருக்கிறது. நாங்கள் இன்று அவர்களுக்கு கதவுகளை திறந்திருக்கிறோம். அது உண்மையிலே இந்த விடயத்திலே அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும். இன்று பொத்துவிலே கௌரவ அமைச்சர் அவர்களும் இங்கு இருக்கிறார்கள். உண்மையிலே பாதுகாப்பு துறையை கட்டி வளர்க்க வேண்டும், போதைப் பொருளை உழைக்க வேண்டும், பாதாள உலக கோஷ்டிகளை அழிக்க வேண்டும், நாட்டை ஒரு பாதுகாப்பான நாடாக மாற்ற வேண்டும் என்பதில் கௌரவ எங்களுடைய பாதுகாப்பு மக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நடவடிக்கை நாங்கள் பாராட்டுகின்றோம். உங்களுடைய மட்டக்களப்புக்கு வந்து அண்மையிலே நீங்கள் மிக பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு நாங்கள் வரவேற்கின்றோம். குறிப்பாக போதைப் பொருளை தடுப்பதிலே, பாவனையை தடுப்பதில் நீங்கள் எடுத்து வருகின்ற தலைமைத்துவத்துக்கு நாங்கள் எங்களுடைய முழுமையான நன்றிகளை தெரிவிக்கின்றோம். ஆனால் இந்த இஸ்ரேல் இஷ்யூ நாளாந்தம் மோசமாகிக் கொண்டு போகிறது. குறிப்பாக பொத்துவிலே சாதாரண பொதுமக்களோடு இங்கு வந்திருக்கின்ற டூரிஸ்ட் சண்டை பிடிக்கிறார். அவர்களோடு வேணுமென்றே சண்டைக்கு போகிறார்கள். நேற்று முன்தினம் கூட கௌரவ அமைச்சர் அவர்களே, நான் சாம் பேஸ்புக் எழுதிய சில இந்த இதுகளை பார்த்து, வீடியோக்களை பார்த்தேன். அவர்கள் எந்த ஒரு ஹெல்மெட்டும் அணிவதில்லை. அவர்கள் வீதிகளிலே மோட்டார் சைக்கிள்களிலே மிக சாதாரணமாக திரிகிறார்கள். அவர்களுக்கு சட்டம் எந்த ஒரு நடவடிக்கை எடுப்பதாக நாங்கள் அறியவில்லை. அதே போன்று நேற்று முன்தினம் ஒரு பேஸ்புக்கிலே இவர்களுடைய ஒரு பள்ளிவாசலுக்கு அருகிலே ஒரு அவர்களுடைய வணக்க சபா இல்லம் ஒன்றை திறந்திருக்கிறார்கள். இது எப்பொழுது மூடுவார்கள் என்று இரண்டு இளைஞர்கள் தங்களுடைய 4 இளைஞர்கள் தங்களுடைய பேஸ்புக்கிலே இது மூடப்படுமா என்று எழுதியிருக்கிறார்கள். அவ்வளவுதான், ஒரு கமெண்ட்ஸ் போட்டிருக்கிறார்கள். அதற்காக பொத்துவில் போலீசார் அந்த 4 இளைஞர்கள் 2 பேரை கைது செய்து அன்வர் நசீர், அசாம் வாசி, அசாம் வாசி என்ற 2 மாணவர்களை நேற்று முன்தினம் 7ஆம் தேதி பொத்துவில் போலீசுக்கு வரவழைத்து அவர்களிடத்தில் ஸ்டேட்மெண்ட் எடுத்திருக்கிறார்கள்.
තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමනි. තව විනාඩි 2යි.
மற்ற 2 மாணவர்களையும் தடுத்து. ஆகவே ஒரு சாதாரணமாக இவ்வாறு ஒரு கொமெண்ட்ஸ் போட்டுவதற்காக வேறு பிரச்சனை இருந்தால் நாங்கள் அதை பற்றி பேச மாட்டோம். எனக்கு கிடைத்த எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாசித்தவர்கள் சொன்னார்கள், இரண்டு கொமெண்ட்ஸ் போட்டதற்காக அந்த 2 மாணவர்களை அழைத்து போலீசார் ஸ்டேட்மெண்ட் எடுத்திருப்பது இது இந்த அளவு அந்த இஸ்ரேலர்களுடைய விடயங்களில் கவனம் செலுத்துவதை இட்டு நாங்கள் மிகவும் கவலை அடைகிறோம். ஏனென்றால் இந்த அரசாங்கம், குறிப்பாக எங்களுடைய கௌரவ பிமல் ரட்நாயக், அதே போன்று இங்கு இருக்கின்ற கௌரவ அமைச்சர்கள், இந்த கட்சி NPP JVP கட்சி கடந்த காலங்களில் பலஸ்தீன மக்களுக்காக நிறைய பேசியவர்கள், பலஸ்தீன மக்களுக்காக போராடியவர்கள், பலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுத்தவர்கள். ஆகவே அந்த அரசு தொடர்ந்தும் அந்த மக்களுக்காக நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும். இதனால் இந்த இஸ்ரேலர்களுடைய பிரச்சனை, நான் எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி என்று பேசவில்லை, பொதுவாக கௌரவ அமைச்சர்கள் நான் சொல்லுகின்றேன், இந்த இஸ்ரேலர்களுடைய பிரச்சனையை நீங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். இல்லை என்றால் இந்த நாட்டுக்கு அது மிக மோசமாக வந்து அமையும். உலகத்தில் அவர்கள் எங்கு போனாலும் அந்த நாட்டுக்கு எதிராக அவர்கள் செயற்படுகிறார்கள். ஆகவே கௌரவ அமைச்சர், நீங்கள் அனுபவம் உள்ள ஒரு அமைச்சர், ஆகவே இந்த விடயங்களை தெரிஞ்ச ஒரு அமைச்சர், ஆகவே நீங்கள் இந்த விடயத்திலே கவனம் செலுத்த வேண்டும்.